இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி. இரண்டாம் தேதி என்றாலே அனைத்து ஆத்மாக்களின் பெருவிழா, திருவிழா, அனைத்து விசுவாசிகளுடைய திருவிழா, ஏன் கல்லறை திருவிழா. பிரியமான சகோதர சகோதரிகளே, கல்லறைகளுக்கு திருவிழாவல்ல, கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய சொந்த பந்தங்கள், முன்னோர்களுடைய அந்த விண்ணேற்பு பெருவிழாவை, திருவிழாவை இந்த நாளில் நாம் சிறப்பிக்கின்றோம். கிபி மூன்றாம் நூற்றாண்டில் தெர்தேலியன் என்பவர் அருமையாக எழுதி வைத்திருக்கின்றார். கல்லறை திருவிழா, இறந்தவர்களுக்காக திருப்பலி ஒப்புக் கொடுப்பது மூன்றாம் நூற்றாண்டிலேயே தொடங்கியிருக்கின்றது. ஏழாம் நூற்றாண்டில் ஸ்பெயின் நாட்டில் இறந்தவர்களுக்காக திருப்பலி ஒப்புக் கொடுக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கம் ஆரம்பமாயிருக்கின்றது. பதினோராம் நூற்றாண்டில் இருந்து நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி அனைத்து விசுவாசிகளுடைய பெருவிழாவாக, திருவிழாவாக, அதாவது கல்லறை திருவிழாவாக கொண்டாடப்பட்டது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த கல்லறை திருவிழா அல்லது நம்மை விட்டு சென்ற விசுவாசிகளுடைய பெருவிழாவை, திருவிழாவை ஏன் கொண்டாட வேண்டும்? அதனுடைய அர்த்தம் என்ன? அதனுடைய தாக்கம் என்ன? அதனுடைய விளைவு என்ன? எனக்கு என்ன செய்தியை சொல்கிறது? வாழ்வது கொஞ்ச காலம், வாழ்த்தட்டும் தலைமுறை. என் பிறப்பு தரித்திரமானாலும் இறப்பு சரித்திரமாகட்டும். நான் வாழ்வது கொஞ்ச காலம். நம்முடைய வாழ்க்கை ஒரு செஸ் விளையாட்டை போலதான். விளையாடுகின்ற போது ராஜாவாகவும் ராணியாகவும் குதிரையாகவும் படை வீரராகவும் இருக்கலாம். ஆனால் இறந்த பிறகு, விளையாட்டு முடிந்த பிறகு அத்தனை பொருட்களையும் ஒன்று சேர்த்து தானே கட்டுகிறார்கள். நாமும் இப்படித்தான். அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் இறந்த பிறகு அத்தனை பேரும் பிணமே. யாராக இருப்பினும். சமீபத்தில் இங்கிலாந்து நாட்டுடைய மகாராணி எலிசபெத் இறந்தார். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூட இறந்தார். என்ன நடந்தது? துக்கம் கொண்டாடினோம், வணக்கம் செலுத்தினோம், அவருடைய புகழை பாடினோம், பேசினோம். கடைசியில் அவர்களும் மண்ணிற்கே சென்றார்கள். நாம் இந்த உலகத்தில் வாடகைக்கு இருப்பது போலதான். ஆகையால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் இதுதான் எனக்கு கடைசி வினாடி, கடைசி நாள் என்ற உணர்வோடு, அர்த்தத்தோடு, பயத்தோடு நாம் வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் இனிய நாள். எந்த அளவிற்கு நான் முழுமையாக இதை அனுபவிக்க முடியுமோ, அல்லது இதை நல்லபடியாக நான் பயன்படுத்த முடியுமோ, அல்லது இன்னும் பிறருக்கு உதவி செய்து வாழ முடியுமோ, அந்த அளவிற்கு நான் அன்றாடம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் இது எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கடைசி வாய்ப்பு என்ற நினைப்பிலே வாழ்வேன். பிரியமான சகோதர சொல்லே, மூடி என்ற மறையுரையாளர் சிறப்பான மறையுரையாற்றக்கூடிய வல்லுநராக இருந்தார். அவரிடம் கேட்கின்ற போது, ஒரு சிறப்பான மறையுரையை உங்களால் எப்படி கொடுக்க முடிகின்றது என்று கேட்டதற்கு அவர் கூறினாராம், நான் மறையுரை கொடுப்பதற்கு முன்பாக நான் நினைத்துக் கொள்வேன், இதுதான் என்னுடைய கடைசி மறையுரை, இதற்கு பின் நான் இருக்க மாட்டேன், ஆகையால் சிறப்பான விதத்தில் இந்த மறையுரையை கொடுக்க வேண்டும் என்று தயாரிப்போடு நான் பயிற்சி எடுத்து முயற்சி எடுத்து மறையுரையாற்றுவேன், அதுதான் என்னுடைய வெற்றிக்கு அடித்தளம் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் வாழக்கூடியது கொஞ்ச காலம்தான். நம்முடைய முன்னோர்கள் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் அதுதான் கூறுகிறார்கள் அல்லவா? யார் வாழ்ந்தாலும் யார் இறந்தாலும் எதையும் நாம் எடுத்துச் செல்வதில்லை. பார்க்கின்றோம், கிரேக்க நாட்டு மாமன்னர் அலெக்சாண்டர் இந்த உலகத்தையே தனதாக்கிக் கொள்ள வேண்டும், இந்த உலகமே உலகத்தை நான் வெற்றி பெற வேண்டும் என்றெல்லாம் கூட முயற்சி எடுத்தார். ஆனால் அவர் இறந்த பிறகு அர இதோ அவர் இறந்த பிறகு என்ன நடந்தது?
சவப்பெட்டியில் இரண்டு ஓட்டைகள் இட்டு இரண்டு கரங்களையும் விரித்தவனமாய் கால்களை நீட்டிய வண்ணமாய், இதோ இந்த மக்கள் பார்க்கட்டும், இந்த உலகத்தையே தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்த கிரேக்க பேரரசர் அலெக்சாண்டர் அவர் இறந்து கல்லறைக்கு செல்கின்ற போது ஒன்றும் எடுத்துச் செல்லவில்லை. வைடூரியங்களோ தங்கமோ பொன்னோ அல்லது அவர் சம்பாதித்த பெரிய பெரிய பரிசு பொருட்களோ மக்களோ அரசோ அவரோடு வருவதில்லை. கடைசியில அவர் மட்டும்தான் வெறுங்கையோடு செல்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான் என்று அனைவருக்கும் தெரியும். எதையும் நாம் எடுத்துச் செல்வதில்லை. ஒரு பொட்டு தங்கத்தை கூட நாம் எடுத்துச் செல்வதில்லை. நாமும் இறந்து போனாலும் அந்த மனிதனைப் போலதான ஒரு ஒரு பிரயோஜனமற்ற உடல் தான். ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள், யாராக இருப்பினும் செத்து போய் செத்து போய் விட்டோம் என்றால், இறந்து போய் விட்டோம் என்றால் பிணம்தான். அவ்வளவு நேரம் பெயர் சொல்லி அழைத்தவர்கள் இறந்து போய்விட்டோம் என்ற ஒரு வினாடியில டெட் பாடி வந்துருச்சா, டெட் பாடியை புதைச்சாச்சா, டெட் பாடி எப்ப எடுத்துட்டு வாரீங்க என்பதுதான். பெயரை சொல்லி யாரும் கேட்பதில்லை. அவ்வளவுதான் மதிப்பு. ஒரு டஸ்ட்பின்ல போடக்கூடிய அந்த நிலைதான் நாம் ஒவ்வொருவருக்கும். அப்ப வாழ்கின்ற போது நாம் எப்படி வாழ வேண்டும், எவ்வளவு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், எவ்வளவு சந்தோஷத்தோடு வாழ வேண்டும், எவ்வளவு அமைதியோடு வாழ வேண்டும், எவ்வளவு சமாதானத்தோடு வாழ வேண்டும், எவ்வளவு விட்டு கொடுத்து வாழ வேண்டும், எவ்வளவு பொறுமையோடு வாழ வேண்டும், எவ்வளவு மன்னித்து வாழ வேண்டும், எவ்வளவு சகிப்புத்தன்மையோடு வாழ வேண்டும், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த குணநலங்கள் அத்தனையும் ஒவ்வொரு நாளும் பின்பற்ற அருள் வேண்டி இந்த நாளில் நாம் ஜெபிப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, கல்லறை திருவிழா என்றாலே நம்முடைய முன்னோர்கள் என்ன சாப்பிட்டார்கள் என்பதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். ஆனால் அவர்கள் என்னென்ன குணநலங்களை கொண்டவர்களாக, அவர்கள் என்னென்ன விட்டு சென்றார்கள், அவருடைய பண்பு என்ன, அவர்கள் எப்படிப்பட்ட விசுவாசிகள் என்பதெல்லாம் மறந்து விடுகின்றோம். கல்லறைக்கு சென்றோம் என்றால் அங்கு படைக்கக்கூடிய அத்தனை பொருட்கள், அவர்கள் சாப்பிட்ட அத்தனையும், அவர்கள் குடித்த அத்தனையும் நாம் கல்லறையில் வைக்கின்றோம். சின்ன சிறியோருக்கு முன்பாக இதுதான் உங்க தாத்தா சாப்பிட்டது, இதுதான் உங்க தாத்தா குடித்தது என்று ஒரு சில கல்லறைகளில் நாம் பார்க்கின்றோம். குவார்டர் பாட்டில் கூட, அல்லது அவர்கள் என்ன பிராண்ட் குடித்தார்களோ அந்த பிராண்ட் வாங்கி வைக்கக்கூடிய, அவர்கள் என்ன குடித்தார்களோ அதை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு அவல நிலையை நாம் பார்க்கிறோம். இதுதான் நம்முடைய சின்ன சிறியோருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடமா? இல்லை. இதை விட மேலான அவருடைய பண்புகளையும் அவருடைய உழைப்பையும் அவருடைய விசுவாசத்தையும் அவருடைய அந்த ஒழுக்க நெறியையும் நாம் பிள்ளைகளுக்கும் பேர குழந்தைகளுக்கும் கற்றுத்தர மறுக்கின்றோம், கற்றுத்தர மறைக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரி, இன்றைய நாளில அவர்கள் விட்டு சென்ற அத்தனை பண்புகளையும் நம்முடைய வாரிசுகளுக்கு சொல்லித் தருவோம். பிரியமானவர்களே, இதோ அந்த இறந்தவர்கள் அத்தனை பேரும் புனிதர்களாக மாறுகிறார்கள். இவ்வளவு நாள் எப்படியோ இறந்த பிறகு அவர்களை பற்றி பேசுவதோ, அவர்களை அவதூறாக பேசுவதோ, அவர்களை குறை கூறுவதோ, அவர்கள் செய்த தவறுகளை சுட்டி காட்டுவதோ அது அவமரியாதை. இறந்துவிட்ட அத்தனை பேரும் புனிதராகிறார்கள். அந்த புனிதர்களுடைய கூட்டத்தில் அவர்களும் இடம்பெற வேண்டும் என்பதுதான் இந்த கல்லறை திருவிழா நமக்கு நினைவூட்டுகிறது. அவர்களுக்கு எடுக்கக்கூடிய திருப்பலி அத்தனையும் அந்த ஆத்மா சுத்திகரிக்கப்பட்டு இறைவனோடு ஒரு நாள் ஐக்கியமாக மாற வேண்டும். அதற்குத்தான் இந்த மாபெரும் விழா. பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட இந்த விழாவை நாம் என்ன மனநிலையோடு கொண்டாடுகிறோம்? இன்று நான் நினைத்தால் மட்டுமே என்னை ஒரு சில நபர்கள் நினைப்பார்கள். நான் என்னுடைய முன்னோர்களையும் பெற்றோர்களையும் மறந்து விட்டேன் என்றால் என்னையும் ஒரு நாள் மறந்து விடுவார்கள். பிரியமானவர்களே, இந்த நவம்பர் மாதம் முழுவதும் இறந்தவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக நாம் திருப்பலி ஒப்பு கொடுப்போம். வாய்ப்பு கிடைப்பினும் அவருடைய கல்லறை எங்கிருந்தாலும் ஒரு முறை இந்த நவம்பர் மாதத்திற்குள் சென்று அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். இது பாரம்பரியமாக நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த இறந்தவர்களை நாம் நன்றி பெருக்கோடு நினைத்து பார்க்க வேண்டும் என்று. அவர்கள் யாராக இருந்தாலும் பிடிக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம். நம்மை பெற்றெடுத்தவர்கள், நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய பந்தங்கள், நம்முடைய நண்பர்கள் அல்லது நம்முடைய முன்னோர்கள் யாராக இருப்பினும் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக விசேஷமாக இந்த நாளில் நாம் ஜெபிப்போம். பிரியமான சகோதர சுலே, அப்படி என்றால் கல்லறைகளுக்கு திருவிழா அல்ல, கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டோருடைய அந்த விண்ணேற்பு, அந்த விண்ணக எழுதலை நாம் நன்றி பெருக்கோடு நினைத்து பார்ப்போம். அவர்கள் வழியாக நாம் பெற்ற எத்தனையோ நன்மைகள், எத்தனையோ தியாகம், எத்தனையோ கடின உழைப்பு. ஆகையால் தான் இன்று நாம் நன்றாக இருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. அவர்களுக்காக இதோ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இன்று கல்லறை திருவிழா. எங்க குடும்பத்தில் மரித்த எங்களுக்கு தெரிந்த எங்க தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், உற்றார் உறவினர்கள், சமீபத்தில் இந்த ஆண்டு எங்கள் குடும்பத்தில் மரித்த நபர்கள் அத்தனை பேருக்கும் நித்திய இளைப்பாற்றி தாரும். அவருடைய பாவங்களுக்கு, குற்றங்களுக்கும் குறைகளுக்கும் தண்டனை பெறாதபடி அவர்களை மன்னித்து, ஏதோ இன்றே அந்த கள்வனை மன்னித்தது போல நீரும் ஏதோ அவர்களை நீர் வான்வீட்டில் எடுத்துக்கொள்ளும்படி ஏதோ இந்த நாளில் நாங்கள் கல்லறைகளை அலங்கரிக்கின்றோம் என்றால் அந்த கல்லறையில் இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக நிச்சயமாக எங்களுக்காக பரிந்து பேசுவார்கள். நாங்கள் வருவதை நினைத்து அவர்கள் சந்தோஷமடைவார்கள். அப்பா தகப்பனே, தொடர்ந்து நாங்கள் வாழ்வது கொஞ்ச காலம், வாழ்த்தட்டும் தலைமுறை என்ற நினைப்போடு என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.